Mohan C Lazarus ஐயா வந்து ஒரு விஷயம் ரொம்ப அழகாக ஒரு சாட்சி சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்போ எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து அவங்க குழந்தைக்காக ஜெபம் பண்றாங்க. அந்த குழந்தை பிறகுதான் அவங்கள்ட்ட கொண்டு போய் என்ன பண்றாங்க, பிரதிஷ்டை பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன இல்லை. அப்போ ஒரு நாள் அவங்க பேட்டி எடுக்கிறவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி. அப்போ அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு காலத்துல வந்து நானும் அந்த குழந்தை இல்லாததுக்கு துக்கம்தான் பட்டேன். ஆனா ஒரு நாள் திடீரென்று ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, எப்பா உனக்கு ஒரு குழந்தை இல்லை, நீ கவலைப்படாத, உனக்கு லட்ச குழந்தைகளை இந்த தேசத்துல உனக்கு நான் தந்திருக்கிறேன், நீ எல்லா குழந்தைகளுக்கும் தகப்பனாயிரு, நீ ஏன் அதை குறித்து கவலைப்படுற அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசினாரு. அன்னையிலிருந்து எனக்கு வந்து அதை குறித்து யார் என்ன அசிங்கமா பேசினா கூட எனக்கு என்ன இல்லை, எனக்கு அந்த கவலையே வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாரு. அப்போ எவ்வளவு நல்லவர் நம்முடைய ஆண்டவர். அப்போ உண்மையாய் தேவனுடைய பிரசன்னம் உங்களை சுமக்குமானால் நீங்கள் உலகத்திலே மனிதர்கள் பேசுவதற்கு நீங்க கண்டிப்பா என்ன பண்ண மாட்டீங்கன்னா, சத்தமா சொல்லுங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்பட மாட்டீங்க. வீட்டுக்கு வீட்டுக்கு கேட்கல, என்ன நீங்க வெளியே காமிச்சுக்கிறீங்க, அவங்க வெளியே காமிக்கல, அவ்வளவுதான். மொத்தத்திலேயே வந்து பிரச்சனைகள் சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா நீங்க சந்தோஷமா நம்மளை வச்சுக்குவோம். ஆண்டவரே உங்கள் வாழ்க்கையை கிருபையாய் பார்த்துக்கொள்ளும். இந்த உலகத்துல யார் வந்து ஜெபத்தினால எல்லாம் முடியும், ஜெபம் பெரிய வெற்றி, ஜெபிக்கிறவங்க வந்து ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அவங்க எல்லாரும் எல்லாருமே வெற்றியா இருக்கிறாங்க. நீங்கள் வந்து மோகன் சிலாசரஸ் ஐயாவை பாருங்க. ஜெபகோபுரம் கட்டப்பட்டிருக்கிற அந்த இடம் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊழியம் செய்யும் போது அது ரொம்ப அவுட்டரான இடம். அது அந்த இடத்துக்கு யாருமே வரமாட்டாங்க. அது ஒரு பெரிய காடு. ஆனா இன்னைக்கு அங்கேயே ரயில்வே ஸ்டேஷன், அங்கேயே பஸ் ஸ்டாப், நிறைய பஸ்ஸினுடைய போர்டை வந்து இயேசு விடுவிக்கிறான்னு போட்டு தான் ஓடுது. என்ன அப்படின்னா அவர் ஒன்னே ஒண்ணு சொல்லுவாரு, ஜெபத்தினுடைய மேன்மை என்னன்னு தெரிஞ்சதுனால இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான பேரை அவர் அங்க வர சொல்லி அங்க சாப்பாடு கொடுத்து ஜெபிக்க மட்டும் சொல்றாரு. அவங்களுடைய ஊழியத்தினுடைய வெற்றியினுடைய ரகசியமே ஜெபம்தான். இன்னைக்கும் அதை ஃபாலோ பண்றாங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையிலே இனி உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி வரணும்னா நீங்க இப்ப ஜெபம் பண்ணா தான் அந்த வெற்றி உங்களை தேடி வரும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.